தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். எங்கள் சுதந்திரம் காத்த அனைவருக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள் நான் சொல்லலாம் அப்படின்னு தான் நினைக்கேன். ஆனால் என்னோட கருத்து என்னென்னா, வாழ்த்துக்கள் நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்கிறத விட அந்த சுதந்திரம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு, நம்மளோட பெற்றோர்களுக்கு, நீங்களாம் நினைக்கலாம் எல்லாருக்குமே சுதந்திர தினம்னா என்னென்னு தெரியுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு சுதந்திர தினம்னா என்னன்னே தெரியலை. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. சுதந்திர தினத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறத விட சுதந்திர தினம்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு அந்த சுதந்திரத்துக்கு எப்படி போராடினாங்க நம்முடைய முன்னோர்கள், எத்தனை பேர் அந்த சுதந்திரத்திற்காண்டி உயிரை விட்டாங்க, எப்படியெல்லாம் பாடுபட்டாங்க, எப்படியெல்லாம் ரத்தம் சிந்துன சிந்துனாங்க அப்படிங்கிற உண்மையை முதல்ல நாம் சொல்லி கொடுக்கணும். சுதந்திரத்துக்கு வாழ்த்துங்கிறத விட சுதந்திரத்தை சொல்லி கொடுக்கணுங்கிறது என்னோட கருத்து. நீங்கள் நினைக்கலாம், சின்ன குழந்தைங்களாம் நாளைக்கு ஒரு ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் ஒரு எட்டாம் வகுப்புக்கு கீழே படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறையா பிள்ளைங்களுக்கு என்ன ஏதுனே தெரியாது. என்ன ஸ்கூலுக்கு போகிற அப்படின்னா முட்டாய் கொடுக்காங்க ஸ்கூலுக்கு போகிறேன், முட்டாய் வாங்க ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நிறையா குழந்தைங்களுக்கே தெரியல. குழந்தைங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நிறையா பெரியவர்களுக்கே என்னை பொறுத்த வரைக்கும் தெரியல. நீங்கள் நினைக்கலாம் அது எப்படி இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்ட்டு. சமீபத்தில் நான் ஒரு விஷயமா ஒரு ஆள்கிட்ட பேசும்போது நான் ரொம்ப அதிர்ந்து போனேன் அவங்க சொன்ன பதிலை கேட்டு. அதாவது என்னென்னா, சமீபத்தில் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலோட தேர்தல் நடந்தது. அதில் சில கட்சிகள் ஜெயிச்சாங்க, சில கட்சிகள் தோத்தாங்க. அது ஒரு பக்கம். என்கிட்ட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கேள்வி கேட்டார், தமிழ்நாட்டில் இவங்க தானே ஜெயிச்சிருக்காங்க? ஆமாம் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ ஏன் அவங்க பிரதமராக வரல? எனக்கு தூக்கி வாரி போட்டுட்டு, என்னடா இப்படி ஒரு கேட்காங்க, உண்மையிலே தெரிஞ்சு கேட்காங்களா இல்லை தெரியாமல் விளையாட்டாக கேட்காங்களான்னு யோசித்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். இல்லை, ஏன்னா அப்படி கேட்டவங்க அப்படி பொசிஷனில் உள்ள ஆள். சாதாரணமாக ஏதோ படிக்காத கிராமத்தான் இல்லை பெரிய ஒரு தாத்தா பாட்டி கேட்டால் நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு மிகச்சிறந்த தொகுப்பூதியத்தில் வேலை பார்க்க ஒரு ஊழியர். அதாவது சுருக்கமாக சொன்னால் அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடிய ஒரு டீச்சர். அவங்களே பூத்துக்கு போயிருக்காங்க. அவங்களே அப்படி ஒரு கேள்வியை கேட்டோடனே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி அதிர்ச்சி ஆயிட்டு. ஏன்னா எல்லாரும் இப்படி தான் இன்னும் அந்த ஒரு அந்த அதோட நடைமுறைகள் தெரியாமல் இருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் யோசித்து பார்த்தா நான் நிறையா பேர்கிட்ட பேசினேன். நிறையா பேர்களுக்கு அதை பற்றி தெரியவே இல்லை. ஏதோ ஐநூறுரூவா கொடுத்தாங்க நான் ஓட்டு போட்டேன், அந்த தேர்தல்லாம் என்ன நடைமுறை அப்படிங்கிற விவரமே நிறையா பேருக்கு தெரியலை. ஐநூறுரூவா கொடுத்தாங்க ஓட்டு போட்டேன், ஆயிரரூவா கொடுத்தாங்க ஓட்டு போட்டேன், அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்காங்களே தவிர, அந்த எதற்கு ஓட்டு போட்டால் நம்மளோட எதிர்காலம் அந்த மாதிரி சிந்தனை யாருக்குமே தெரியலை. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை மாதிரி தான் இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, சுதந்திரங்கிறதும் நம்ம பாராட்டுக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறத விட சுதந்திரத்தை நம்முடைய ம நாம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. முதல்ல நம்மளுடைய குழந்தைகளுக்கு சுதந்திரம் எப்படி முன்னோர்கள் போராடினாங்க, நமக்கு சுதந்திரத்தை பற்றி சொல்லி தந்ததை நம்ம படிச்சுக்கிட்டதை நமக்கு சொன்னதே அது உண்மையான சுதந்திரம் வாங்கினவங்க தானாங்கிற நமக்கே தெரியாது, நாம் படித்தது தான் தெரியும். அப்படி சொல்லி தந்த விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஆகச்சிறந்த அறிவாளிகள் அப்படின்ட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லுவாங்க. அது அவங்களோட கருத்து அப்படி இருக்கட்டு. நாம் ஃபஸ்ட்டு சுதந்திரம்னா என்ன அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு நமக்கு தெரியாத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சுதந்திர தினம் வாழ்த்துக்கள் சொல்கிறத விட அந்த சுதந்திரத்தை வாங்குறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படியெல்லாம் பாடுபட்டாங்க, எத்தனை உயிர் தியாகம், எத்தனை உயிர் பலிகள் அப்படிங்கிற உண்மையை நிறைய பேருக்கு சொல்லி அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து. மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.